அப்புறம் இந்த படத்தில் ஒரு வசனம் வரும், வீடுங்கிறதுனா அது மரியாதைன்னு சொல்லி. கண்டிப்பாக அது ஒரு ஸ்டேட்டஸ். பட் அதை தாண்டி என்னன்னா, எல்லாரும் வீடு வாங்கணும்னு நினைக்கிறது வந்து வெறுமன கௌரவத்துக்காகவோ இதுக்காக மட்டும் இல்லை. இல்லாட்டி எனக்கு எப்- வீடு வாடகை வீட்டில் இருந்தாலும் வீடு தானே, மேலே கூரை இருக்கு. பட் அப்படி இல்லை. எனக்கு பின்னாடி என் பையனும் அவங்களோட குழந்தைங்களும் எந்த மாதிரி விஷுவல்ல வாழ்வாங்கன்னு நான் செட் பண்ணி வைக்கிற ஒன்று தான் வீடு. ஸோ நான் போனதுக்கு அப்புறமும் இந்த வீட்டில் தான் இவங்க இருப்பாங்க, இந்த அறையில தான் அவங்க தூங்குவாங்க. எனக்கு ஒரு மாதிரி நான் பார்க்க முடியாத ஃபியூச்சரை, என்னுடைய சந்ததிகளினுடைய வருங்காலத்தை, அவங்க எங்க தூங்குவாங்க, ஆஹ் அவங்க எங்க சண்டை போடுவாங்க, அவங்க எங்க உடலுறவு கொள்வாங்க, எங்க குழந்தைகள் பிறக்கும், ஆஹ் எந்த மகிழ்ந்து குழாவி அந்த இடத்தில் என்னுடைய மகனும் அவனுடைய மனைவியும் எங்க மகிழ்ந்து குழாவுவாங்க, இப்படிங்கிற பல விஷயங்கள் சேர்ந்த ஒன்று தான் வீடு. கண்டிப்பா அஃப்கோர்ஸ் அது மரியாதைக்குரிய ஒன்றா இருந்தாலும் கூட ரொம்ப உணர்ச்சி பூர்வமான ஒன்று. அண்ட் இந்த த்ரீ பிஹெச்கே படம் அப்படிப்பட்ட உணர்ச்சி பூர்வமான படமா இருக்குன்னு எல்லாரும் என்கிட்ட சொன்னாங்க. அண்ட் எனக்கு தெரிஞ்சு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் தங்களுடைய வாழ்க்கையோடும் தங்களுடைய கனவுகளோடும் தொடர்பு தொடர்புபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு படமாக த்ரீ பிஹெச்கே இருக்கும். அதை உருவாக்கிய என்னுடைய அருணுக்கும் அதில் நடித்த என்னுடைய சித்துக்கும் எனக்கு பிடித்த ஸ்ரீக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.